இந்த நிகழ்ச்சியை ஆவணப்படமாக்க வருகை தந்திருக்கும் சகோதரர் பாலகங்காதரன் அவர்களுக்கும் என்னுடைய அருமை தம்பி புதியன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். உண்மையை தேடிய பயணம் அப்படிங்கிற தலைப்பில் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க. வாய்மையே வெல்லும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு எழுதி வச்சுருக்கோம். வாய்மை வெல்லும்னு சொல்லலாம். வாய்மையே வெல்லும் அப்படின்னு சொல்லும் பொழுது பல இடங்களில் பொய் பொய் அரங்கத்தில் உட்கார்ந்துருது. அதனால தான் அந்த ஏங்கிற வார்த்தையை சேர்த்துருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை மாதிரி சிலம்பக்கலையினுடைய உண்மையை தேடிய உங்களுடைய பயணத்தை முடிவு செய்ய நான் இப்போ சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இன்னைக்கு சிலம்பக்கலை தமிழக அரசால் விளையாட்டாக அங்கீகாரம் செய்யப்பட்டிருக்கு. மாவட்ட அளவில் அரசு நிகழ்த்துக்கலையாக இருந்ததற்காக கலை நன்மணி, கலை முதுமணி, கலை வளர்மணி, கலை சுடர்மணி பட்டங்களை வழங்கி கௌரவிக்காங்க. ஆனால் அந்த அளவுக்கு மட்டும்தான் இன்னைக்கு விளையாடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்காங்க. யாரை பேட்டி கேட்டாலும் இது போ போர்க்கலை அழகுக்கலை, போர்க்கலை அழகுக்கலை அப்படின்னே பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அலங்காரக்கலைங்கிறதுக்கு அவங்களுக்கு அந்த ஆதாரங்கள் கண் முன்னே இருக்குது. ஆனால் போர்க்கலைங்கிறதுக்கு உண்டான ஆதாரங்களை அவங்கள கொடுக்க முடியுமான்னு கேட்டால் அந்த சொல்கிறவங்களாலே கொடுக்க முடியாத அளவுக்கு அந்த உண்மைகளெல்லாம் ஒளிஞ்சு போயிருக்கு. சிலம்பக்கலை மூவேந்தர் காலத்தில் தமிழருடைய போர்க்கலையாக இருந்தது. அதன் பிறகு ஆங்கிலேயர்கள் நம்மக்கிட்ட இருந்து ஆயுதங்களெல்லாம் பிடுங்கின உடனே வெறும் கம்பு மட்டும் சிலம்பக்கலையாக இருந்து அதுதான் இன்னைக்கு வந்து விளையாட்டாக மாறி இருக்குது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உண்மையை தேடிய பயணத்தினுடைய ஒரு முடிவாக அமையும்.
எனக்கு தெரிந்தவரை இந்த சிலம்பக்கலை எந்த இடத்துல தொடங்குச்சு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ஒரு பாடல், மகத்தான பொதிகைதனில் மாறாத தேவ ரகசியங்கள் அப்பா, செறிவான கானக குகைக்குள்ளே அல்லவே சிலம்ப வித்தை சாஸ்திரங்கள் அப்படின்னு அகத்திய முனிவர் எழுதக்கூடிய அந்த நூல்களிலிருந்து நமக்கு அந்த பாடல் மூலமாக தெரிய வருது. அப்படியானால் சிலம்பக்கலையினுடைய சாஸ்திரங்கள் போற்றி பாதுகாக்கப்பட்ட இடமாக அந்த பொதிகை மலையை இன்னைக்கு இருக்கக்கூடிய பாபநாசம் மலை, அதனுடைய கல்யாண தீர்த்தம், அந்த பகுதியை இந்த பாடல் குறிப்பிட்டு சொல்லுது. அடுத்த கட்டமாக இந்த சிலம்பக்கலை மூவேந்தர்களும் வளர்த்தார்கள் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அதில் ஓரளவுக்கு உண்மை இருந்தாலும் கூட நேரடியாக வளர்த்த மன்னர்கள் யாருன்னு கேட்டால் தென்காசி பாண்டியர்கள். அதற்கு ஆதாரம் பண்டு முன்னால் தென்காசி பதியாண்ட குலசேகர பாண்டியன் காமிகுத்த புலியூரில் முறை ஓதித்திடவே நாடகத்துடன் நன்னூலும் கற்றனரே ஆமென்று பணிக்கன் சொன்னவாறு பதினெட்டு சிலம்ப போர் ஆயுத முறைகளையும் கற்றனரே அப்படிங்கிற ஒரு பாடல் வருது. இந்த பாடலில் ரெண்டு விஷயம் நமக்கு தெரிய வருது, மூணு விஷயம். ஒன்று, பாண்டிய மன்னர்கள் இந்த சிலம்பக்கலையை தென்காசியில் பயிற்சி கூடம் அமைச்சு பாதுகாத்த விவரம் நமக்கு தெரியுது. ரெண்டாவது என்னன்னு கேட்டால் மன்னருடைய போராயுதங்கள் பதினெட்டு. மூணாவது என்னன்னு கேட்டால் சிலம்ப போர் முறைகளை கற்றனரே அப்படின்னு வருது. சிலம்பம் தமிழருடைய போர் முறை, அது விளையாட்டு அல்ல, அது நிகழ்த்துக்கலை இல்லை, அது தற்காப்பு கலையும் அல்ல, தமிழருடைய போர் முறை. ஆனால் சித்தர்கள் வந்து போர் ஆயுதங்களாக பாண்டியர்கள் பதினெட்டு ஆயுதங்களையும் சொன்னாலும் சிலம்பக்கலையில் உள்ள ஆயுதங்கள் எத்தனைன்னு அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது முப்பத்தி ரெண்டு. இந்த முப்பத்தி ரெண்டு ஆயுதங்களை ஏன் பதினெட்டு மட்டும் போர் ஆயுதங்களாக எடுத்தோம் அப்படின்னம்னா, சிலம்பத்தில் மூன்றடி நீளமுள்ள சிரமம் அப்படிங்கிற ஒரு கம்பு இருக்குது. இந்த கம்பை எடுத்துகிட்டு நம்ம போர்க்களத்தில் போய் சண்டை போட முடியாது. அப்போ அது போர் ஆயுதம் அல்ல. இதை மாதிரி போருக்கு பயன்படுத்தப்படாத ஆயுதங்கள் பதினாலு, போருக்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் பதினெட்டு. இந்த பதினெட்டும் பதினாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சிலம்பாசான்களுக்கு யாருக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. வேணும்னா நான் ஒரு நாலஞ்சு பேர் சொல்கிறேன். இந்த பேட்டியை கே கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அவங்க வந்து இதற்கு விளக்கம் எனக்கு சொல்லலாம். தகடப்பொந்தினா என்னன்னு தெரியாது, லேசம்னா என்னன்னு தெரியாது, வல்லையம்னா என்னன்னு தெரியாது, சமுதாடுனா என்னன்னு யாருக்கும் தெரியாது.
இப்படி முப்பத்தி ரெண்டு ஆயுதங்களுடைய பேர் நிறைய பேர் வெளியே இல்லை. நடைமுறையில் ஒரு ஏழு எட்டு ஆயுதங்களை வச்சு தான் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. வாள், மான்கொம்பு, சுருள்பட்டை, அப்புறம் கம்பு சம்பந்தப்பட்ட ஆயுதங்கள், இவ்வளோ தான். ரொம்ப அதிகமெல்லாம் கிடையாது. மிஞ்சி போனால் கத்தியை வச்சுக்கிடுவாங்க. வீச்சறிவாள், வேல் கம்பு, ஒரு அஞ்சாறு ஆயுதம்தான். சரி, இந்த போராயுதங்கும் போது எல்லாரும் எல்லா கருத்தையும் ஏற்றுக்கிட மாட்டாங்க. நாத்திகவாதிகள் வந்து அகத்திய முனிவர் நூல் எழுதினார்னோ, அல்லது அகத்திய முனிவர் கம்பு சுத்திர நூல் எழுதினார், பீமன் வழி குறுந்தடி சிலம்பம் நூல் எழுதினார், அப்புறம் நடசாரின்னு நூல் எழுதினார் அப்படின்னா இந்த ஆத்திகர்கள் ஏற்றுக்கிடுவாங்க, நாத்திகர்கள் ஏற்றுக்கிட மாட்டாங்க. அதனால் இந்த பழமை வந்து நம்ம ஆத்திகப்படி போனால் அவங்க கணக்குப்படி இது பொய்யான வரலாறு அப்படின்னு ஒரு முடிவு கட்டி ஓரமாக வச்சிருவாங்க. அதற்கு இடமளிக்காத வகையில் நான் சொன்ன சிலம்பம் என்பது முப்பத்தி ரெண்டு வகையான ஆயுதம் அப்படின்னு. அந்த முப்பத்தி ரெண்டு வகையான ஆயுதத்தை சித்தர்கள் நீள்வான சிலம்பம் என்ற வித்தனி நீதிமானே உனக்கு பகர்வேன் கூறுவேன் ஆயுதங்களின் வரிசை தனை கோலான கோலதுவும் விளையாட்டுக்கு மாறுபடா தளவரிசை கத்தி நூறு, மகத்தான சங்கிலி மூன்று, சுத்தமான வீரன் ஏந்திய கை வாளுடன் செயலான ஆயுதங்கள் முப்பத்தி ரெண்டு. அப்போது இந்த முப்பத்தி ரெண்டு ஆயுதங்களும் இதே கணக்கில் ஆதிச்சநல்லூர்லேயும் கிடச்சிருக்கு அகலாய்வில். ஆதிச்சநல்லூர் அகலாய்வில் கிடைச்ச அந்த முப்பத்தி ரெண்டு ஆயுதங்களும் சித்தர் சொன்ன முப்பத்தி ரெண்டு ஆயுதங்களும் ஒன்றான்னு கேட்டால் அது கிடையாது. எண்ணிக்கை தான் ஒன்று போல் இருக்க தவிர பண்டை கால தமிழர்கள் ஆதிச்சநல்லூரில் பயன்படுத்தின ஆயுதங்கள் கொஞ்சம் வித்தியாசமானவை. காலப்போக்கில் பரிணாமம் வளர்ச்சி காரணமாக நிறைய மாறுபாடு அடையும். சித்தர்கள் காலம் அதற்கு ஆதிச்சநல்லூருக்கு இந்த பாடல் பாடப்பட்ட காலங்கள் கொஞ்சம் பிந்தையது. அதனால் நம்ம ஒப்பிட முடியாது. அந்த முப்பத்தி ரெண்டு ஆயுதங்களையும் கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டால் அலெக்சாண்டர் ரீ. கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் ஆதிச்சநல்லூர் பொட்டல் அந்த வெயில் காட்டில் டெண்ட் அடிச்சுக்கிட்டு தன்னுடைய வாழ்நாளில் ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் அந்த மண்மேட்டிலே கிடந்து அங்கே கிடைச்ச பொருள்களெல்லாம் ஆவணப்படுத்தி ஆங்கிலத்தில் ஒரு புஸ்தகம் எழுதி சென்னை மியூசியத்தில் கொண்டு ஒப்படைச்சிட்டார். அவர் எழுதின புஸ்தகத்தில் அவர் சொன்ன விஷயம் ப்ரீ ஹிஸ்டாரிக் வெப்பன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டார். வரலாற்று காலத்துக்கு முற்பட்ட காலத்தினுடைய ஆயுதங்கள் அப்படின்ட்டு.
ஆனால் இந்த ஆயுதங்கள் வந்து அலெக்சாண்டர் ரீ கண்டுபிடிச்சது இன்னமும் சென்னை மியூசியத்தில் இருக்குது. ஆனால் அன்னைக்கு வந்து நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அலெக்சாண்டர் ரீ கண்டுபிடிக்கும் போது இந்த ஆயுதத்தோட காலம் என்னன்னு அவருக்கு தெரியலை, வரலாற்றுக்கு முற்பட்டதுன்னு சொல்லிட்டார். ஆனால் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்றாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், கிருஷ்ணகிரி பக்கத்தில் தமிழ்நாட்டுக்குள்ளே மயிலாடும்பாருங்கிற இடத்துல ஒன்று ரெண்டு இரும்பு ஆயுதங்கள் கிடச்சிது. அதை அமெரிக்காவில் ஃப்ளோரிடாவுக்கு கார்பன் டேட்டிங் பண்ணதுக்கு அனுப்புனாங்க. அந்த காலம் வந்து இன்னையிலேருந்து நாலாயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. அதாவது இந்தியாவிலேயே இவ்வளவு காலத்துக்கு முற்பட்ட இரும்பு ஆயுதங்கள் எங்கேயும் கிடைக்கல. இதன் மூலமாக நமக்கு ரெண்டு கருத்து வெளிப்படுது. ஒன்று, இந்தியாவிலேயே முதல்ல இரும்பு ஆயுதங்களை பயன்படுத்தினவன் தமிழன் அப்படிங்கிறது. இன்னொரு விஷயம், சிலம்பக்கலை நாலாயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்பது. ஆதிச்சநல்லூர் ஆயுதங்களும் நாலாயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்பது. சிலம்பம் சிலம்பம்னு சொல்லும்போது இந்த வரலாறெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதாவது நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரலாறு. அதன் பிறகு மூவேந்தர்களில் பாண்டியர்கள் வளர்த்தாங்க. அதன் பிறகு பாளையக்கார மன்னர்களான கட்டபொம்மன், அவன் தம்பி ஊமத்துரை, பூலித்தேவர் இவங்கெல்லாம், மருதுபாண்டியர் இவங்கெல்லாம் சிலம்பக்கலையை வளர்த்துருக்காங்க. கொட்டு கொட்டென்று கொள்வேன் என்றான் தடிக்கம்பாலே, சட்டு சட்டென்று சிலம்ப வரிசைகள் தட்டிவிட்டான் அங்கே ஃபாதர் வெள்ளை அப்படின்ட்டு. அதே மாதிரி பூலித்தேவர் வந்து பதினெட்டு அடி நீளமுள்ள வல்லையத்தை பயன்படுத்தியிருக்கார். பாண்டியர்களே இந்த வல்லையத்தை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. பொன்னிட்ட வல்லையம், பூவிட்ட வல்லையம், பாண்டியர் கை கொண்ட வல்லையம், படை விரட்டும் வல்லையம் அப்படின்ட்டு. அதை பதினெட்டு அடி நீளமுள்ள ப ஈட்டியை பயன்படுத்தியிருக்காருன்னு சொல்லிட்டு டாக்டர் கால்டுவெல் தன்னுடைய நூலில் அதை நோட் பண்ணியிருக்கார். அப்புறம் சிறப்பான ஆயுதம் வளரி, அதை மருதுபாண்டியர் பயன்படுத்தியிருக்காங்க. அதையும் மிலிட்டரி ரெமைனிசன்ஸ் அப்படிங்கிற புஸ்தகத்தில் கர்னல் ஜேம்ஸ்வெல் அதை எழுதியிருக்கார், நோட் பண்ணியிருக்கார். ஆக பாளையக்கார மன்னர்கள் சிலம்பத்தை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. அவங்க காலம் ஆயிரத்தி எண்ணூறோட முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு ஆங்கிலேயர்கள் ஆயுதங்களை பிடுங்கினாங்க. இப்போ அது நிகழ்த்துக்கலையாக மாறுது. அந்த நிகழ்த்துக்கலையாக இந்த சிலம்ப விளையாட்டை நடத்தி பாதுகாத்த சில ஆவணங்கள் வந்து நிறைய ஜமீன்கள் சிலம்பத்தை வளர்த்திருந்தாலும் ஆவணம் வேணும், இன்னார் வளர்த்தாங்க அப்படின்ட்டு. அப்படி வரும்போது ஊர்காடு ஜமீன் தன்னுடைய பதினெட்டு பட்டிக்குள்ளே இந்த சிலம்ப விளைக்கலையை நல்ல கட்டுக்கோப்போட திருவிழாக்களை விளையாட வச்சியும், வந்த வீரர்களை விளையாட வச்சியும் பரிசுகள் கொடுத்து பாராட்டி வளர்த்துருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது.
இப்போ எப்படி இந்த கதை கலையை பற்றி அடுத்தால சுவடிகள் வந்து திருநெல்வேலி மாவட்டத்திலையும் கிடைக்குது, கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்தும் கிடைக்குது. கன்னியாகுமரி மாவட்டம் நம்ம வந்து ஒரு போற்றப்பட வேண்டிய ஒரு மாவட்டம்தான். காரணம், நம்முடைய ஆவணங்கள் ஆங்கிலேயர்கள் இங்கே எல்லாத்தையும் பிடுங்கின உடனே இதை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை அவங்க செஞ்சுருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துக்கும் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட இரநூத்தம்பது நாட்டுப்புற கதை பாடல்கள் கிடைக்குது. இந்த கதைப்பாடல்களில் பூரா சிலம்பத்தை பற்றி எக்கச்சக்கமான தகவல்கள் நிறைய இருக்குது. ஆக நாட்டுப்புற கதைப்பாடல்கள் ஜமீன்தார்கள் வளர்த்ததுக்கப்புறம் அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த கலையை தத்தெடுத்து சினிமாவில் அவர் கிட்டத்தட்ட பதினெட்டு ஆயுதங்களில் ஒரு பன்னிரெண்டு பதிமூணு ஆயுதங்களை சினிமாவிலே அவரே பயன்படுத்தியிருக்கார். சண்டை காட்சிகளில் புகுத்தி தன்னுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் படம் வரைக்கும் இந்த கலையை அழியாமல் சினிமா மூலமாக காப்பாற்றிட்டு வந்திருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு அப்புறம் டாக்டர் டேவிட் மேனுவல்ராஜ் அப்படிங்கிறவர் சிலம்பம் ஃபென்சிங் ஃப்ரம் இந்தியா அப்படின்னு ஒரு நூலை எழுதி தமிழ்லையும் சிலம்ப அடிமுறைகளும் வரலாறுன்னு எழுதி இந்த கலையை காப்பாற்றினதுனால எம்ஜிஆரே இந்த கலையை பள்ளிக்கூடத்தில் விளையாட்டாகவும் கொண்டு வந்து இன்றைக்கி பள்ளிக்கூட விளையாட்டாகவும் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் நான் அந்த டாக்டர் டேவிட் மேனுவல்ராஜ் புஸ்தகத்தை படிக்கும் பொழுது புஸ்தகம் மிக சிறப்பாக எழுதப்பட்டிருந்தாலும் ஏராளமான விஷயங்கள் விடுபட்டு போயிருக்கு, சுவடி பாடல்கள் இல்லை, போட்டிகளுடைய தொடக்கம் எங்கன்னு தெரியலை அப்படிங்கிறதுக்காண்டி நான் தென்பாண்டி தமிழரின் சிலம்ப வரலாறும் அடிமுறைகள்ங்கிற நூலில் அந்த மூணு சுவடிகளை கண்டுபிடிச்சி கொடுத்தேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய விளையாட்டு போட்டி எந்த இடத்துல முதல்ல நடத்துனது அப்படிங்கிற ஒப்பந்தத்தை கண்டுபிடிச்சி கொடுத்தேன். நாட்டுப்புற பாடல்களில் உள்ள சிலம்பம் பற்றிய சில குறிப்புகளையும் அந்த புஸ்தகத்தில் எடுத்து கொடுத்து ஒரு வரலாறை நான் தொகுத்து அந்த புஸ்தகத்தில் கொடுத்துருக்கேன். அதன் பிறகு வரலாறு டாக்டர் டேவிட் மேனுவல்ராஜ் எழுதும்போது ஆதிச்சநல்லூர் அதில் உள்ள குறிப்பிடப்படவே இல்லை. என்னுடைய வரலாறில் ஆதிச்சநல்லூர்லேருந்து தொடங்கி அகத்திய முனிவர் பொதிகை மலையில் வளர்த்ததிலிருந்து தொடங்கி பாளையக்கார மன்னர்கள் வளர்த்ததில் தொடங்கி நாட்டுப்புற பாடலுக்கு வந்து அப்புறம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அந்த சினிமா படங்களை வளர்த்ததையும் டாக்டர் டேவிட் மேனுவல்ராஜ் வரைக்கும் ஓரளவு அந்த வரலாறை தொகுத்து ரொம்ப விரிவாக கொடுத்துருக்கேன்.